ஓகே, இதுலேருந்து பாஞ்சிடுவோம்.
இப்போ நாங்கள் இந்த இடத்த சுற்றி பார்த்துட்டு அடுத்ததாக ப்ளூ லேகூன்னு சொல்லி ஒரு இடம் இருக்குது. அந்த இடத்துல நாங்கள் போய் குளிக்கலாம். அந்த இடத்துக்கு தான் இப்போ போய் கொண்டிருக்கிறோம். இப்போ இந்த இடத்துல நாங்கள் குளிப்போம்னு சொல்லி வந்த நாங்கள் வந்த இடத்துல மோட்டர் பைக்கை வந்துட்டு இதில் பார்க் பண்ணிவிட்டு இங்கே வந்தோம். வந்த இடத்துல இதில் பாருங்கள், புழு வந்து விற்கணும், உயிரோடு இருக்குது. இதை வந்து ஆட்கள் சாப்பிடணும். இங்கே இதுலேயுமே இருக்குது பாருங்கள்.
You have barbecue?
No no no,
Mango juice?
maybe after we swim we come back. Okay.
Okay.
So இதில் வந்துட்டு பேபி ஃப்ராக் இருக்குது. இதை வந்து சுட்டு தண்டினும் சின்ன மீன் இருக்குது. ஸோ அந்த புழுவை வந்து பாபிக்யூ போட்டு குடிக்கணும். இதில் தெரியுதா?
น้ำอ้อยน้ำปั้นเนี่ย
இதுதான் இந்த குகை என்ற பேர், ப்ளூ லகூன் அண்ட் பொக்காம் கேவன்னு சொல்லி. ஸோ உள்ளே போகிறதுக்கு டிக்கெட் எடுக்கணும். இப்போ வந்துட்டு ஒரு என்ட்ரி டிக்கெட் வந்து கிட்டத்தட்ட 20,000 வந்துச்சு. ஸோ ரெண்டு பேருக்கு 40,000 40,000 கீப். கடைசியாக நாங்கள் அந்த இடத்துக்கு வந்துட்டோம். சின்ன ஒரு தண்ணியோடு தான் பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ இந்த இடத்துல ஒரு டூரிஸ்ட் ஸ்பாட் மாதிரி மாற்றி வச்சுருக்கணும். தண்ணி வந்து கொஞ்சம் வடிவாக இருக்குது. ஸோ அதுதான் இங்கே உள்ள ஒரு விஷயம். தெரியுதா? யாருமே குளிக்கலை, நாங்கள் தான் குளிக்க போகிறோம் போல். எல்லாருமே வந்துட்டு என்ன செய்யணும்னு சொன்னால் குடும்பமாக வந்துட்டு இப்படி ஒரு சின்ன ஒரு இடம் இருக்குது. அதில் இருந்துட்டு இந்த சீன முறைப்படி சாப்பிடுன்னு தெரியுமா, ஹொட் போட்டுன்னு சொல்லுவினோம். ஸோ நடுவுக்குள்ளே சுடுதண்ணி மாதிரி இருக்கும், அதில் சமைச்சு அவங்களே சாப்பிட்டு கொள்வாங்க. ஸோ அப்படியே சாப்பிட்டு கொண்டிருக்காங்க. ஏகப்பட்ட பேர் இதில் வந்திருக்கணும். குடும்பம் குடும்பமாக கிண பேர் இருக்கணும். ஸோ இந்த தண்ணி கொஞ்சம் நல்ல வடிவாக தான் இருக்குது. ஸோ அங்கே மேலே இருந்துட்டு நாங்கள் குதிச்சு கொள்ளலாம். அங்கங்கே சின்ன சின்ன கடைகள் இருக்குது. ஸோ இந்த பக்கம் ஆட்கள் குளிச்சு கொண்டிருக்கணும் பாருங்கள். தண்ணியை பார்த்தீங்களா? இங்கால பாருங்க. ஆனால் உண்மையாக கவனிச்சிங்கன்னா தெரியும், ஒரு சின்ன ஒரு நீரோட தான், அதுவும் இயற்கையாக வந்த இந்த நீரோடைய வந்துட்டு எவ்வளோ டூரிஸ்ட் ஸ்பாட் மாதிரி மாற்றி வச்சிருக்கணும். ஆனால் எங்கட நாட்டிலாம் ஏகப்பட்ட வளங்கள் இருக்குது, யாருமே மாற்றலை. ஸோ எங்கட இடங்களில் உள்ள இடங்களை எவ்வளோத்துக்கும் நல்லா செய்யலாம். எனக்கு வேணும், உங்களுடைய நான் பாவிக்கிறேன். இதில் வந்து 20,000 கிப் வந்து ஒரு ஹவருக்கு. ஸோ லைஃப் ஜாக்கெட் தேவையானாக்கள் எடுத்துக்கொள்ளுங்க. அங்கால லொக்கருமே இருக்குது. ஸோ உங்களோட இம்பார்ட்டண்டான சாமான்களை வைக்கிறேன்னு சொன்னால் 1000 10,000 கிப் கொடுத்தீங்கன்னு சொன்னால் சரி. சரி, இப்போ இதிலேருந்து குதிச்சிடலாம், மேலே ஏறணும்.
எப்படி இருக்க போதோ தெரியல, பாப்போம். கடைசியாக நாங்கள் இங்கே வியட்நாமில் ஹாகியாங் லூப்பில் மேலேருந்து குதிச்சாங்க. அதுவுமே கொஞ்சம் பயங்கரமாக இருந்துச்சு. இங்கேருந்து பார்க்க உயரம் மாதிரி தெரியாது, நம்ம மேலே ஏறிட்டோம்னு சொன்னால் உயரமாக இருக்குது ப்ரோ. உயரமாக இருக்குது ப்ரோ. அங்கே நடுவுக்குள்ள கொஞ்சம் ஆழமாக இருக்குது, சைட்டில் ஆழம் இல்லை. ஆனால் நல்லா இருக்குது, நல்லா ஃபன்னாக இருக்குது. இப்போ அடுத்தாக்க குதிக்கிறாங்க, ரெண்டாவது தடவை போவோம். பயங்கரமாக பிடிச்சிருக்கு, பயம் போயிட்டு. சின்ன பொடியங்கள்லாம் பாயிறாங்க அதில் இருந்து. இந்த பக்கம் ஆழம், இந்த பக்கம் ஆழம் இல்லை, சின்னதாக தான் இருக்குது. ஸோ ரெண்டாவது வாட்டி பாஞ்சிடுவோம். ஒரு ஆள் பாய்ந்து கொண்டு இருக்கிறா. இதில் நிற்கிறாங்களா 3 சின்ன படிங்க, அவங்க சிம்பிளாக குதிக்கிறாங்க. 5-10 போட்டு குதிச்சாங்க. ஓகே, ஒரு ஆள் பாஞ்சிட்டார், அவர் மேலே வரட்டுக்கு. கண்ணை மூடிட்டு குதிச்சோம்னா சரி, கொஞ்சம் பார்த்தாலும் பயமாக இருக்கு. சரோஸ் ஓகேவா ப்ரோ? அங்கே பாருங்க ப்ரோ, ரெண்டு சின்ன பிள்ளைகள் குதிக்கிறாங்க, பொம்பளை பிள்ளைகள். நீங்கள் பயந்து கொண்டிருக்கிறீங்க, அதுவும் ஜாக்கெட்டோட. குதிங்க ப்ரோ. அந்த பொம்பளை பிள்ளை குதிக்க போகுது. எல்லாருமே பார்த்துட்டு இருக்காங்க, குதிங்க. என்னாச்சு? அந்த பிள்ளை விட்டுட்டு ஓடிட்டு ப்ரோ, அந்த பிள்ளை விட்டுட்டு ஓடிட்டு ப்ரோ. ஒரு ஆள் இங்கே கீழே இருந்து மேலே ஏறுறாரு பாருங்க, மேலே உச்சியில் ஏறிட்டார். ஓ குதிச்சிரு ப்ரோ, பாயோட ப்ரோ.
பயமா இருக்கு ப்ரோ.
சரியா ப்ரோ? வாங்க ப்ரோ, ப்ரோ வாங்க ப்ரோ.
நான் வீடியோ எடுக்கிறேன் ப்ரோ.
எல்லாரும் பார்க்குறாங்க, வாங்க. சரியா?
கஷ்டமா இருக்கு,
வா ப்ரோ. சரியா
பயமா இருக்கு ப்ரோ.
ப்ரோ? வாங்க ப்ரோ. ப்ரோ உங்க நான் நின்று பாய்கிறேன். சரியா? சரியா?
கொஞ்சம் இருங்க.
உட்காந்து பாய்வீங்க தானே?
சரி, நீங்கள் ஃபர்ஸ்ட்டில் வாங்க, அப்படியே வாரு பாயுங்க ப்ரோ. ப்ரோ பாயுங்க ப்ரோ. நீங்கள் ப்ரோ கண்ணை மூடிட்டு சரியா இங்கே அவன் பார்த்து ப்ரோ.
உங்களை நான் நிற்கிறேன்.
இல்லை இல்லை ப்ரோ பாயுங்க ப்ரோ பாயுங்க. அவர் நானும் சேர்ந்து பாய வேண்டு பார்த்தேன். நாங்கள் ஆள் வேற இல்லையா, நான் பாஞ்சிறேன். அவன் தான் தானுங்க தான் செய்வேன். மேலே போயிட்டு இந்த ஆள் குதிச்சுட்டாரு.
மூட பொத்தணும் ப்ரோ, உண்மையான விஷயம் அது.
ஒன்றுமே தேவையில்லை, நீங்கள் குதிச்சிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக நீங்களே எல்லாம் செய்வீங்க.
கேளாது.
Come on come on bro, வாங்க ப்ரோ, நீங்கள் குதிச்சே ஆகணும் ப்ரோ. இந்த இடத்துல குதிக்கிறது பயங்கரமாக பிடிச்சி போயிட்டு நல்லா இருக்கு. மேலே போக பயமாக இருக்கு. கொஞ்ச நேரம் கண்ணை மூடிட்டு அப்படியே பாஞ்ச வேண்டாம். சரி, இந்த சின்ன பையனெல்லாம் சிம்பிளாக குதிச்சா. இங்கே இவருக்கெல்லாம் வயசு போனாக்கள், அந்த வயசு போனாக்களே குதிக்கணும். இங்கேருந்து மேலே போகும் வரைக்கும் பயம் இருக்காது, கீழே போனோன்னா பயமாக இருக்கும். ஓகே, இதுலேருந்து பாஞ்சிடுவோம். அப்படியே எடுத்துருங்க, இதுலேருந்து எடுங்க ப்ரோ. ஓகேவா? சரியா? அதில் பாத்தீங்களா, ஒரு வயசு போன அம்மா குதிச்சுட்டா. கமோன், வயசு பயங்கரமா கூட. அடுத்த ஆள் குதிக்க போறா. எல்லாருக்கும் கிட்டத்தட்ட ஒரு 50-60 வயசு வரும். கட்டாயமாக உங்களுக்கு ஒரு 50 வயசு தாண்டும். சிம்பிளாக குதிக்கிறாங்க. மூன்றாவது ஆள். ஓகே, இப்போ நாங்கள் இந்த இடத்துல குளிச்சு கொண்டிருந்தோம். நாங்கள் மழை வந்துட்டுது, அதால் நாங்கள் இப்போ பக்கத்தில் ஒரு இடத்துல சாப்பிடுவோம்னு சொல்லி வந்துட்டோம். இந்த தண்ணி வேற குளிராக இருக்குது, சூடாக ஏதாவது கேட்டுனாங்க, எதுவுமே இல்லை. அதில் ஒரு கடைக்கு போனாங்க. அவங்க வந்து நாங்கள் கூப்பிட்டு கதைச்சாலுமே எங்களோட வந்து கதைக்க ரெடி இல்லை. கிட்டத்தட்ட ரேசிசம்னு தான் சொல்ல வேணும். வேறு ஆட்களை வந்து கவனிக்கிறாங்க. அப்போ நாங்கள் இந்தியாவில் இன்னொரு கடைக்கு வந்துட்டோம். ஸோ இவங்க வந்துட்டு ஓகே எங்களை கவனிச்சுட்டாங்க. கவனிக்கிறேன்றது ரெண்டாவது விஷயம். நாங்கள் கூப்பிட்டு கேட்டுமே அவங்க இல்லை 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 இல்லைன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. லாங்குவேஜ் அவங்களுக்கு விளங்குது, இங்கிலீஷ் வடிவாக கதைக்கிறாங்க. ஆனால் எங்களோட வந்து கதைக்கவே அவங்களுக்கு அருவ இருக்கிற மாதிரி பிஹேவ் பண்ணாங்க. ஸோ நாங்கள் விட்டுட்டு வந்துட்டோம். ஸோ இந்த இடத்துல நாங்கள் இப்போ சாப்பிட்றோம். கடைசியாக சாப்பாடு கூட பண்ணி கொஞ்ச நேரத்துக்கு பிறகு வந்துட்டு சாப்பிடுவோம்.
இப்போ நாங்கள் அதில் சாப்பிட்டுட்டு வந்துட்டோம். மழை விடுற மாதிரி இல்லை, இப்போ கொஞ்சம் குறைஞ்சிட்டு மழை. அதால் இந்த இடத்துல இருந்துட்டு நாங்கள் அப்படியே ஹாஸ்டலை நோக்கி வெளிக்கிட போகிறோம் பயணத்தை. இதை தாண்டி இன்னொரு குகை மட்டும் இருக்குது. அந்த குகைன்ற பேர் வந்து நான் இதில் போடுறேன். அந்த குகைக்கு 7 மண்டா போய்க்கொள்ளுங்க. அந்த குகையில் வந்து பார்த்தீங்கன்னா தண்ணிக்குள்ளால் நீங்கள் டிராக்டர், இந்த பெரிய வாகனங்கள், இந்த டயர் இருக்குது தானே, அந்த டயர் மூலம் நீங்கள் அந்த குகைக்குள்ளே போய்க்கொள்ளலாம். ஸோ மிதக்கும். ஸோ அந்த விதத்தை நீங்கள் பார்த்துக்கொள்ளுங்க. ஸோ அந்த ஒரு குகை மட்டும்தான் நாங்கள் இந்த இடத்துல மிச்சமாக விட்டுருக்கிறோம். ஸோ உங்களால் முடிஞ்சால் போங்க. நேற்று மழை பெஞ்சது, அதால் அந்த குகைன்ற வாசல் எல்லாம் அடைச்சிருமென்னு சொல்லி சொன்ன லோக்கல் மக்கள். இப்போ மேப்பில் பார்த்து நாங்கள் டெம்பரரி க்ளோஸ்டுன்னு தான் வந்துச்சு. ஸோ உங்களால் முடிஞ்சால் அந்த குகைக்குமே போய்க்கொள்ளுங்க. ஏடிவி ரைட் மாதிரி இங்கே வந்துட்டு இந்த வாகனத்தையுமே எல்லாருமே எடுத்துகிட்டு வரணும். இது ஏடிவி மாதிரி பெருசாக இருக்கே ப்ரோ. இது ஏடிவி இல்லை, பெரிய வாகனம் ப்ரோ.
பெரியவா
இது
எப்படி பழது ஓடுதுன்னு பார்த்தீங்களா?
ஓகே. இப்போ மழை விட்ட வாடு இல்லை, தலையில் துண்டை போட்டுட்டு அப்படியே ஹாஸ்டலுக்கு போய் கொண்டிருக்கிறோம். மழை இப்போவுமே லைட்டாக பெஞ்சு கொண்டு தான் இருக்குது. ஆனால் நல்லா இருக்குது. லாவோஸ் வந்து பயங்கர இயற்கையாக இருக்குது. இன்னொரு விஷயம் நீங்கள் கவனிச்சிங்கன்னா தெரியும், நாங்கள் ஹெல்மெட்டே போட இல்லை. இந்த இங்கே வந்துட்டு போலீஸ் எதுவுமே இருக்க மாட்டேன்னு சொல்லித்தான் பைக்கே தந்தவ. ஸோ அவையே சொல்லிக்கணும். இங்கே பாருங்க, இந்த இதை வந்து எல்லாருமே ஓடினும். இந்த பக்கமெல்லாம் பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி மலை. இந்தியாவில் உள்ள இடங்கள்ல வந்து நெற்பயிற்சியை செய்யணும். கொஞ்சம் ஆச்சரியமா இருக்கு பாருங்க. இப்போ என்னடா இன்றைக்கு தான் முதல் தடவையாக லாவோஸில் நான் அப்படி நெற்பயிற்சியை செய்கிறத பார்க்குறேன். ஏன்னா கொஞ்சம் கஷ்டப்பட்ட நாடு. திருப்ப திருப்ப அதை அப்படி சொல்கிறேன்னு யோசிக்காதீங்க. உண்மையிலேயே ஏகப்பட்ட விஷயங்கள் இங்கே பிள்ளையாக நடக்குது. அங்கெல்லாம் பாருங்க, மலையோட சேர்ந்து அப்படியே முகிலெல்லாம் போகுது. மற்றது இங்கே லாவோஸ் பியர் இருக்குது. லாவோ பியர்ன்னு சொல்லுவாங்க. அந்த பியர் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கர ஃபேமஸ். கிட்டத்தட்ட 90% இன்கம் அரசாங்கத்துக்கு வாரது அந்த லாவோ பியரால் தான். ஸோ எல்லா இடத்துலையுமே அந்த லாவோ பியரை நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. டவுனுக்கு போயிட்டு காட்டுறேன். ஸோ அதுவுமே நான் இன்டர்நெட்டில் வாய்ச்சேன். நான் நேற்று நாங்கள் வாய்ச்சோம் ரெண்டு பேரும் சேர்ந்து. ஸோ அதுவுமே பயங்கர இன்ட்ரெஸ்டிங்கான தகவலாக இருந்துச்சு. இங்கே பாருங்க, சில ஃபாரினர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா சைக்கிளை ரெண்ட் பண்ணிட்டு அப்படியே சைக்கிளில் சுற்றிட்டு திரியிறாங்க. சைக்கிளை சுற்றினாலும் சூப்பராக தான் இருக்குது. சரி நீ வா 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 டிம் பண்ணி காட்டுறாரு மாதிரி. இந்த பக்கம் பாருங்க, இந்த தெரியுது பார்த்தீங்களா பியர் லாவோ. ஒரு சின்ன ஒரு 5 கடைக்கு ஒருக்கா இப்படி பியர் லாவோண்ட ஒரு இது ஒன்று இருக்குது. போட் போட்டு அங்கே வந்து பியர் விற்பாங்க. ஸோ பியர் ஃபேக்ட்ரியுமே வந்துட்டு தாய்லாந்தில் இருந்துட்டு நாங்கள் இந்தியாவில் போர்டர் க்ராஸ் பண்ணி வர்ற இடத்துல ஒரு பெரிய ஃபேக்ட்ரி இருக்குது. வியன்டேன் கேபிட்டலில் இருக்குது. முன்னுக்கு முன்னுக்கு நாங்கள் போகிற பாலத்தை பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. மரத்தாலாம் செஞ்சிருக்கணும் கீழே. சைட்டுக்கு பாருங்க எப்படின்னு சொல்லி. ஒரு சின்ன ஒரு நதி ஒன்று ஓடுது. அப்புறம் போட்டில் போகிறாங்க ப்ரோ.
போமா கொஞ்சம் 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 இல்லை இல்லை
ப்ரோ அங்கே போட்டில் போகிறாங்க அந்த இடத்துல
சைடில் போய் பாப்பா ப்ரோ, நல்லா இருக்கு.
போய் பார்ப்போமா, நல்லா இருக்கு. இந்த இடத்துல போட்டில் போனால் சூப்பராக இருக்கும். இந்த பாலத்தை பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி பாலம்.
ஆ ப்ரோ,
இப்போ நாங்கள் தங்கி இருக்கிற இடத்துக்கு பக்கத்தில் வந்துட்டோம். பயங்கர மழை பெய்யுது. வானம் திறந்திருந்தாலுமே வானம் வந்து கருமகம் இல்லை, ஆனால் வந்து நல்ல மழை. ஸோ இங்கே வந்துட்டு சாப்பிடுவோம்னு சொல்லி வந்திருக்கிறோம். சாப்பாடு வந்துட்டு லோக்கல் கடையில் எடுத்துக்கொள்ளுங்க. சாப்பாடு பயங்கர சீப்பாக இருக்குது. இலங்கை காசுக்கு 600 ரூபாய்க்கு நல்ல வடிவாக சோறு சாப்பிடலாம்.
ப்ரோ ஃப்ரைட் ரைஸும் அதே மாதிரி தான் ப்ரோ இருக்கு.
அப்போ ஃப்ரைட் ரைஸ் ஒன்று எடுத்துருவோம்.
எடுத்துருவோமா?
ஃப்ரைட் ரைஸும் அதே இதில் தானே.
Chicken fried rice tasty.
so already ஒன்று எடுத்துட்டோம். சாப்பாடு நல்லா இருக்குது. ஸோ அதால் இன்னொன்று ஆர்டர் பண்ணுறோம்.
வாங்க.
ஸோ நீங்கள் வந்தீங்கன்னு சொன்னால் எப்பயுமே லோக்கல் கடையில் சாப்பிட்டு கொள்ளுங்க, மலிவாகவே இருக்குது.
யா
சாப்பாடு உண்மையாக நல்ல வடிவாக இருக்குது. நல்ல எப்படி சொல்கிறது, உப்பு இல்லை, நாங்கள் அதால் வந்துட்டு சோஸ் போட்டு சாப்பிட்றோம். சாப்பாடு நல்ல டேஸ்ட்.